உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டிலே மிக அற்புதமான ஒரு பேக் எண்ட், ஃப்ரண்ட் எண்ட் பார்த்தீங்கன்னா 6 மாத காலங்கள் இந்த குரு பயிற்சியை வைத்தும், பேக் எண்ட் ஒரு 6 மந்த் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான 12 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசியை நேர் பார்வை 180வது பார்வையில் டிகிரியில் பார்க்கும் பொழுது மிக அற்புதமான அனுபவங்களை ஏற்படுத்தும். நான் என்னை பொறுத்தவரை நன்கு ஆய்வு செய்ததிலே கடந்த 7.5 ஆண்டு முன்பே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். 7.5 நாட்டு சனி என்னதான் செய்யும், அந்த மகர ராசிக்கு நான் சொன்ன வீடியோவெல்லாம் இப்பொழுது நீங்கள் ஒரு ரிவ்யூ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் உங்களை எவ்வாறு ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக உங்களை வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்கிறேன் என்பதை நீங்கள் அறிய ஆவலாக இருந்தால் என்னுடைய பர்சனல் நம்பர் 9842208655 இந்த நம்பருக்கு சென்ட் மீ பிளேலிஸ்ட் மகர ராசி. அதே மாதிரி லக்கணம், உங்களுடைய லக்கணம் 12 லக்கணத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு 50 50 100 வீடியோக்கள் அனுப்பி வைக்கிறேன். மகர லக்கணம், மகர ராசி, குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்கள் வீடியோ ஒன்று இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு பற்றி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பாருங்கள். குணங்கள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, இதெல்லாம் பார்த்துட்டு 7.5 வருஷத்துக்கு முன்பு சனி பெயர்ச்சி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கும்னு ஒரு 2 பார்ட்டு போட்டிருப்பேன். அதில் சொன்ன விஷயங்கள் இந்த கடந்த கால 7.5 ஆண்டுகளில் உங்களோட நான் சொன்னதெல்லாம் நடந்ததா, அது எப்படியெல்லாம் இருக்கணும் என்று சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்துவிட்டு, இப்பொழுது ஒன்றும் மோசம் இல்லை, 7.5 வயசு தான் ஆயிருக்கு, சனி விலகியாச்சு. இப்போ எந்த மாதிரி வருங்காலத்தில் இருக்கணுங்கிறதுக்கு இந்த நியூ இயரில் 2026ஆம் ஆண்டிலே முதல் உங்களுக்கு என்ன பழமொழி கொடுத்துருக்கோம்னா, தலைப்பு களை எடுத்தால் வழி பிறக்கும். எங்கு? சும்மா டிசம்பர் 31ஆம் தேதி நைட்டு 12 மணி எப்படிடா வரும்னு பார்த்துட்டு இன்னையிலேருந்து இதை நான் சாதிக்க போறேன், இன்னையிலேருந்து இதை பண்ண போறேன், நாளை முதல் இந்த செயலை துவங்க போறேங்கிறதை விட ஒரு டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள். டைரியை எடுத்துக்கொண்டு கடந்த 7.5 ஆண்டுகள், ஏன்னா உங்களுக்கு தான் 7.5 நாட்டு சனி விலகுது, 7.5 ஆண்டுகளில் மாணவர்களாக இருக்கட்டும், படித்து முடித்தவர்கள், நினைத்ததை கிடைக்காமல் இருந்தவர்கள், கிடைத்ததை படித்தவர்கள், கிடைத்த வேலை செய்தவர்கள், தன்னுடைய உழைப்புக்கும் தகுதிக்கும் திறமைக்கும் ஒத்தே வராத வேலையை பார்த்து கொண்டிருந்தவர்கள், புரியுதுங்களா? ஆக நம்முடைய பொன்னான நேரங்களை அடுத்தவர்களுக்காக பயன்படுத்தியவர்கள் தன்னை உணராத மனிதர்கள், தன் சிந்தனையில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் ஒரு சூழ்நிலை கைதியாக குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அவங்களுடன் அடிக்ட் ஆகி அவங்களுடைய வேலைகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி சகோதர சகோதரிகளே, ஒரு வேலை என்று எடுத்துக்கொண்டால் 10 பேர் இருக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் 3 பேர் தான் இருக்கிறார்கள், மீதி 4 பேர்கள் ஆப்சண்ட், 4 பேருடைய 6 பேருடைய வேலையை எடுத்து செய்து எப்படியோ ஒப்பத்தி தன்னுடைய முதலாளிக்கு நீங்கள் வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் பொழுது அதற்குரிய ரெவென்யூ உங்களுக்கு கிடைக்காத போது எப்படி இருக்கும்? அதைத்தான் டைரியில் எழுதுங்கள். எனக்கெல்லாம் அந்த பழக்கம் 35 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கும். நான் எனது வாழ்நாளில் கடந்த 7.5 நாட்டு சனியிலே என்னென்னலாம் துவங்கினேன், எங்கெல்லாம் சென்றேன், எதையெல்லாம் நம்பினேன், எதையெல்லாம் அடைந்தேன், எங்கெல்லாம் வீழ்ந்தேன், எங்கெல்லாம் நான் மனம் உடைந்து போனேன், எழுதுங்கள். இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு முதல்ல ஏறும் பொழுது, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அதுவரை கடந்த கால நிகழ்வுகளிலே நீங்கள் செய்த தவறுகளை சீர்தூக்கி பார்த்து அதை செய்யாமல் பாதுகாத்து கொண்டாலே உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 12 குடையவர் யாரு? 12 குடையவர், ராசிக்கு 12 குடையவர் குரு. மூன்றாம் பாவாதிபதி, மூன்றாம் ராசிக்கு அதிபதி யாரு? குரு. அவர் 6ஆம் இடத்தில் விபரீத ராஜயோகம். அப்ப களைகள் எடுத்தால் வழி பிறக்கும். வழி எப்ப பிறக்கும்? களை எடுக்கும் காலம் ஜனவரி டு ஜூன். சரிங்களா? இப்ப ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு அக்டோபர் மாசம் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். சனி பெயர்ச்சி என்பது போன வருஷம், அதாவது 2025 ஏப்ரல் மாசத்திலேயே திருக்கணிதப்படி டிரான்சிட் ஆகி 7.5 சனி முடிஞ்சது. அதே நேரத்தில் வாக்கிய கணித பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் திருநள்ளாறு கோவிலிலே சனீஸ்வரன் டெம்பிளில் வரும் 26 மார்ச் 2026க்கு பிறகுதான் சனி பெயர்ச்சி என்று சொல்லுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த முதல் 6 மாதங்கள் விபரீத ராஜ யோகம். இப்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? களைகளை எடுக்க ஆரம்பிக்க வேண்டும். என்ன களைகளை? நீங்கள் செய்த செயல்களின் விளைவுகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுத்தது? உதாரணமாக நல்ல ஒரு வயலை ஏர் உழுது அதில் நாற்றுகளை கொண்டு போய் நட்டு வைத்து வருகிறோம்.
அதில் நாற்று நல்ல விதமாக விளைந்து வரும் காலத்திலே அதனுடன் களைகள் இடையிலேயே முளைத்து அது நெற்பயிர் எது, அதே மாதிரி களைப்பயிர் எதுன்னு தெரியாத அளவுக்கு வளர்கிறதே. நீங்கள் நெல்லுக்குத்தானே விதையை போட்டு முளைக்க வைத்து அதை எடுத்து அங்கு நாற்றாக நட்டுவிட்டு வந்தீர்கள். இந்த களைகளை யாராவது விதைத்தீர்களா? களைகள் யாராவது விதைக்க முடிந்ததா? அப்படி களைகள் வரும்போது இதுக்கு அதுதான் ஒரு பழமொழி, நெல்லுக்கு விதை விதைத்தவன் மனிதன், புல்லுக்கு விதைத்தவன் வந்துட்டு யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரிங்களா? அப்போ களைகள் எங்கிருந்து வருகிறது? இதுதான் கர்மாவா? இதுதான் உங்களுடைய செயல்களை நன்கு கவனிங்கள். ஒருத்தருடைய வேலையை எடுத்து அவருக்கு சிறப்பாக செய்து கொடுக்க எண்ணி செயல்பட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையில் எத்தனையோ பேர் உங்களை பயன்படுத்தி கொண்டு take diversion, take diversion, take diversion என்று ஒரு படத்திலே விவேக் என்று சென்று போய் நிற்பார் பாருங்க. அது மாதிரி தானே கடந்த 7.5 வருஷம் நின்னீங்க. யோசிச்சு பாருங்க. கடைசியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவே முடியலையே. இந்த விபரீத ராஜயோகம் என்பது அன்எக்ஸ்பெக்டட், அன்பார்ச்சுனேட்லி. முதல்ல அன்பார்ச்சுனேட்லி தெரியாத்தனமாக துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களிலே யாரோ ஒருவருடைய பிடியில் சிக்கிக் கொண்டிருந்த மகர ராசி சகோதர சகோதரிகள் அவர்களிடமிருந்து விடைபெற்று வெளியே வருவது உத்தமம். அதே நேரத்தில் ராசிக்கு 3, 12, 6 3, 12, 6 இருந்தாலே நாம் எதிர்பாராத விதமாக அன்எக்ஸ்பெக்டட் நமக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகங்கள் அது இந்த 12 ராசிகளிலே மிக அற்புதமான முறையிலே நல்ல ஒரு 2026ஆம் ஆண்டு நற்பலனை பெறக்கூடிய ராசிகளாக நீங்கள் மகர ராசி தான் வருகிறீர்கள் என் அனுபவத்தில். சரியா? இந்த மகர ராசிக்காரர்கள் வரக்கூடிய 6 மாத காலங்களுக்கு ஏதாவது நமக்கு நல்ல ராஜயோகங்கள் நாம் முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் எழுதி வைத்துவிட்டு அதில் உங்களுடைய மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம் இழுத்துட்டே போகும். 6 மாதம் கழித்து 1ஆம் தேதி 6வது மாதம் 2026ஆம் ஆண்டு முதல் 6 மாதம் குரு இங்கிருந்து டிரான்சிட் ஆகி உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு சென்று அடைகிறார். 7இல் சென்று அடைவதால் நல்ல நண்பர்கள், உறவினர்கள், ஏழாம் இடம் என்ன? திருமணம். திருமணம் ஆன பிறகிலிருந்து உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வெளிச்சம். அதே மாதிரி நண்பர்களுடைய வழிகாட்டுதல், கடந்த காலங்களை எண்ணி வருத்தப்படாமல் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி ஒரு புதிய வாய்ப்புகளை நீங்கள் தேடி சென்றால் இந்த செகண்ட் ஆஃப் 2026 உங்கள் காட்டில் மழை. சும்மாக பணமழை கொட்டுகிறது, கோடி கோடியில் புரளப் போகிறீர்கள், கோடி ரூபாயை அள்ளப் போகிறீர்கள் என்றெல்லாம் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக முடியாது. ஏதாவது உங்களுடைய பிறந்த உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக உத்திராடம் 18-19 வயசுலேருந்து ராகு திசை, திருவோணம் 12, அதாவது 7/5/12 இருந்து ராகு திசை, அவிட்டம் 20 வயசுலேருந்து குரு திசை. இப்படியெல்லாம் திசையை நீங்கள் ஃபேஸ் பண்ணும் பொழுதும் உங்களுக்கு ஜனன காலத்தில் இங்கே பாருங்க, லக்கணமே போடலை. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 70 கோடி மகர ராசி நேயர்களுக்கு பொது பலனாக சொல்லக்கூடியதுதான் இந்த யூடியூப்ல ராசி பலன்கள். தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே லக்னம் இல்லை. லக்னம் நீங்கள் சொன்னால் மட்டுமே தான் எனக்கு தெரியும். உங்கள் லக்ன ரீதியாக அந்த தசாபுத்திகள்லாம் நன்றாக இருந்து நல்ல நிலையிலே நடக்குமேயானால் இந்த கடந்த கால ஏழரை நாட்டு சனியில் எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு இருந்திருக்காது. யாரெல்லாம் பாதிப்புகளை எதிர்கொண்டு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையில முன்னோக்கி செல்ல வேண்டும், நிறைய அடிச்சு அடிச்சு காய்ந்து போன கைகள், அதே மாதிரி மரத்து போன நிலையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026 ஜூன் 1ஆம் தேதி அதன் முதல் வசந்த காலமே என்னெல்லாம் நடக்கும், உங்களுடைய ராசி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மனம், புத்தி, சிந்தனை இதை அனைத்தும் குரு சாட்சாத் 180 டிகிரியிலிருந்து பார்வையிடும் பொழுது மனைவிக்கு கணவன் பயப்படாமலும் தெரியாமலும், அதே மாதிரி கணவனுக்கு மனைவி தெரியாமலும் பயப்படாமலும், உறவினர்களை ஆலோசனை கேட்காமலும், பெற்றோர்கள் சொல்படி கேட்காமலும், தன்னிச்சையாக தன் புத்தியில் சென்று 7.5 ஆண்டுகள் நீங்கள் ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கையை வாழ்ந்து, அதே மாதிரி தன்னம்பிக்கை இழந்து சரியானபடி உங்களால் உங்கள் வாழ்க்கையை செதுக்க முடியாத சூழல் இருந்த மகர ராசி சகோதர சகோதரிகளுக்கு உங்களுடைய ராசியை இந்த 6 மாதங்கள் குரு உச்சம் பெற்று பார்க்கிறார். புரியுதா? ராசிக்கு 3 கூடையவன் 7இல் நின்று உச்சம் பெற்று பார்க்கிறார். 3ஆம் இடம்னா சப்போர்ட், 7ஆம் இடம்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவி. கணவன் ரூபத்திலேயோ மனைவி ரூபத்திலேயோ இந்த 2026 ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு சரியான பாதை கிடைக்கப்பெற்று அதன் வழி உங்களுடைய பயணத்தை தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். களை எடுத்தால் வழி பிறக்கும். என்ன களை எடுக்கணும்? உங்களிடம் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், உங்களிடம் இருக்கக்கூடிய இயலாமை, உங்களிடம் இருக்கக்கூடிய திட்டமிடாமை, உங்களிடம் இருக்கக்கூடிய சரியான ஒரு விஷயத்தை சரியான ஒரு நேரத்திலே சரியாக பயன்படுத்த தெரியாமை, இப்படி எத்தனையோ வழிகளிலே பலவீனங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழத்தான் செய்கிறார்கள். எனவே ஒரு குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருவதால் ஒரு நல்ல ஆசான், நல்ல ஜோதிடர், நல்ல மனைவி ரூபத்திலோ கணவன் ரூபத்திலோ நண்பர்கள் ரூபத்திலோ உறவினர்கள் ரூபத்திலேயோ இந்த குரு சாட்சாத் உங்களை பார்ப்பதால் இதை செய், இதை செய்யாதே, இந்த வழியை பின்பற்று, இதை எடுத்துக்கொள், இது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று வரும்பொழுது கடந்த 7.5 ஆண்டுகள் யார் சொல்லியும் கேட்காத மகர ராசிக்காரர்கள் வேறு வழி இல்லாமல் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஏதாவது எனக்கு ஒரு வழி காட்டுங்க, நான் தப்பிச்சுக்கிறேன், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்க தயாராகிட்டேன், ஏன்னா நான் ஒரு கிங் மேக்கர், அரசனாக முடியவில்லை, எத்தனை பேருக்கு பயன்பட்டேன், எத்தனை பேர்கிட்ட சரியானபடி நான் செயல்பட்டதனுடைய பலனை நான் அடையவில்லை என்று ஏங்கி தவிக்கக்கூடிய உங்களுக்கு சனி பெயர்ச்சியின் வாயிலாகவும் இந்த குரு டிரான்சிட் ஆகி உங்கள் ராசியை பார்ப்பதால் அதி அற்புதமான மிகப்பெரிய வெற்றியின் துவக்கமாக இந்த 2026ஆம் ஆண்டு 18 வயது நிறைந்தவராக இருக்கட்டும், 28 வயது நிறைந்து கல்யாணம் செய்யக்கூடியவராக இருக்கட்டும், 38 வயது முடிந்து நீங்கள் இனி செட்டான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பதாக இருக்கட்டும், 48 வயதிற்கு மேலே நீங்கள் மிக அற்புதமான ஒரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொன்னது மாதிரி 50 வயதிற்கு மேல்தான் அற்புதமான வாழ்க்கையை துவங்க வாழவே ஆரம்பிக்கிறோம் என்பதற்கு ஏற்ப நீங்கள் சென்று விட்டீர்களேயானால் களைகளை எடுத்தால் வழி பிறக்கும். இது என்னுடைய தாத்பரியமான ஒரு அற்புதமான அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப ராசியை குரு பார்ப்பதால் இந்த 6 மாதங்கள் நீங்கள் முதல்ல பிரகாசம் ஆயிடுவீங்க, செல்ஃப் கான்பிடென்ட் அதிகமாகும், தன்னம்பிக்கை அது அதிகமாகும், செய்த தவறுகளை உணர்வீர்கள். இனி நாம் எப்படி இருக்க வேண்டும், எந்த மாதிரி எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் என்று வருவீர்கள். ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் 3ஆம் இடம் என்பது முயற்சி, முயற்சி. அதே மாதிரி உங்களுடைய துவக்கம், பயணங்கள், இடம் மாற்றங்கள், வேறு ஊர் மாறுதல், புதிய வேலைக்கு செல்லுதல். நீங்கள் ஜாதகத்தை இப்பொழுதுதான் எடுத்து பார்த்து உங்களுடைய ஜாதக பலன்களை பார்த்து கொள்வதற்கு சரியான உகந்த ஒரு காலம் இதுதான். ஏழரை நாட்டு சனியில் கடந்த காலத்தை விட்டுருங்க. எப்பொழுதுமே கறந்த பால் காம்புக்கு ஏறாது. அதை நாம் பேசிக்கொண்டே இருந்தால் என்னுடைய அலுவலகத்தில் நேரம் விரயமாகும். What is next, வருங்காலம் என்ன என்பதையும் எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதும் ஒரு அற்புதமான ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன். அந்த பேட்டர்னை பயன்படுத்தினாலே நீங்கள் இனியெல்லாம் பழையதை பழையதை பழையன கழிதலும் புதியன புகுதலும். புதியனதான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க ஜூன் மாசத்திலிருந்து அற்புதமான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். எனக்கு தெரிந்தவரை நான் இந்த 2026ஆம் ஆண்டை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு துருப்பு சீட்டு 7.5 விலகணிச்சு 6 மாதம் கழிச்சு குரு உங்களை பார்க்க போறார். குரு உங்களை பார்ப்பதாலும் உங்களுடைய விரயஸ்தானத்தை, அதாவது லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் லாபத்தை தரக்கூடிய இடத்தை பார்ப்பதால் அற்புதமான இந்த குரு பெயர்ச்சியும் 2026 பிறந்தவுடனேயே சில அன்எக்ஸ்பெக்டட் வாய்ப்புகள் வரும். அந்த வேலையில் மாற்றமோ, புதிய தொழில் வாய்ப்புகள், அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், அதே மாதிரி நீங்கள் அங்கே உங்களுக்கு உங்களுடைய ப்ராஜெக்ட் கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சது, புதிய கான்ட்ராக்ட் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் வரும் பொழுது தயவுசெய்து ஜாதகத்தை எடுத்து பார்த்துவிட்டு ஒரு செட்டான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு புதிய துவக்கத்தை ஏற்படுத்துகிறீர்களேயானால் கடந்த காலத்தில் நடந்த தவறுகள் மறைந்து கலைகளை நீங்கள் எடுத்தால் வழி பிறக்கும் என்பது இந்த இனிய 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பயன்படுத்தி கொண்டு புது வருடத்தை கொண்டாடி உங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அது வழி சேர்க்கும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயளவும் இல்லை, எல்லளவும் எனக்கு சந்தேகம் இல்லை. எனவே நேயர்களே, இதே போன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை மீண்டும் ஒரு நல்ல ஒரு டாபிக்ல கடந்த நெல் கவனி செல் மகர ராசி நிறைய பார்த்தீங்க, ஒரு 4000 5000 பேர் மேலே பார்த்தீங்க. புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் 98422 இந்த 08655 அனுப்புனீங்க, பிளேலிஸ்டில் அனுப்பிட்டேன். உங்களுடைய சக நண்பர்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லதாக ஆண்டாக பிறக்க போகிறது என்பதை கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.